ஓ திவாகர், உன்னை ஏதாவது ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஒட்டுமொத்த பேரையும் பிளாஸ்ட் பண்ணுற மாதிரி போட்டு தள்ளிட்டே வந்திருக்கையா. ஒரு பக்கம் பார்வதியே, ஏய் பாரு நீ சும்மா வந்து ஸ்கோர் பண்ணும் அப்படின்றதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காது அப்படின்றாப்புல. கனியக்கா வந்து கோழி முட்டை கனி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்றாப்புல. மூஞ்செல்லாம் செத்து போச்சு சபரநாதனுக்கும் கனியக்காவுக்கும் அப்படின்றாரு. அரோரா நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு சம்பளம் வாங்குறதுக்கு மட்டும்தானே இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக போட்டு பொல பொலன்னு வந்து பொழக்கிறாப்புல. பட் இது யாருக்கு சாதகமாக அமைய போகுது, யாருக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அதாவது நம்மளுடைய கானா வினோத் இருந்திருக்கார் இல்லையா, அவருக்கும் திவாகருக்கும் ஒரு சின்ன தகராறுங்க. அந்த தகராறு என்ன அப்படின்னா, மாற்றி மாற்றி இவங்க வந்து அப்படியே பாடி ஷேமிங் பண்ணிக்கிறது, சும்மா கலாய்க்கிற அப்படிங்கிற பேரில் வந்து பேசுறது அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அரோரா சிங்க்லர் வந்து இருந்துட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. கனியக்காவும் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. மாறி மாறி வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, பாடி ஷேமிங் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஓகே தான். ஏன்னா கானா வினோத் பண்ணதுக்கு இவரும் வந்து பண்ணார், இவர் பண்ணதுக்கு அவரும் வந்து பண்ணார். அதாவது கரிசெட்டி வாயா தீஞ்சு மூஞ்சா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார் கானா வினோத் திவாகர் அவர்கள். அதே போல் திவா வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகரை பார்த்துட்டு முட்டை மூஞ்சி அப்படி இப்படின்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். சரி, அது வரைக்கும் ஓகே. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக வந்து அரோராவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக ஏய் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவம் வந்து திட்டிடுறாப்புல, ஓகேவா. ஸோ இது ஒரு கேஸாக எடுத்துகிட்டு வராங்க நம்மளுடைய ராஜமாதா கனி அக்கா அவர்கள் அண்டு நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர்கள். என்னென்னா, நீங்கள் எதிரி நாட்டாக நீங்கள் எப்படி வேணால் பேசிக்கோங்க, அவங்க பாடி ஷேமிங் பண்ணுறாங்கன்னா பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டோம், அதே போல் கலாய்க்கிறாங்க அப்படின்னா கலாய்க்கிட்டும், நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி கலாய்ங்க, பாடி ஷேம் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே. பட் இருந்தாலும் நம்ம நாட்டு பெண்களை வந்து இவர் ரொம்ப மோசமாக வந்து நடத்திக்கிறாரு, மோசமாக வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை வந்து கொடுக்குறாங்க நம்மளுடைய ராஜ சாரி ரா ராணி ராணி நம்ம பார்வதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பார்வதி இதை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதிர்நாட்டுக்கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்கீங்க, அதை வந்து நம்ம தனியாக பேசிப்போம், அதுக்கு நம்ம தனியாக ஒரு போரே தொடுக்குவோம், ஏன்னா உங்களை வந்து அவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க, பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம போர் தொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஏன் நீங்கள் வந்து நம்ம நாட்டு பெண்களை வந்து இப்படி பேசுனீங்க அப்படின்னு பேச வர்றதுக்குள்ளேயே மனுஷன் கோவப்பட்டு, ஓகேவா, கோவப்பட்டு இதை நான் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, என்னால் எதுவுமே பண்ணிக்க முடியாது, தண்டனைலாம் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே போட்டு உடைக்கிறாரு, தண்டாயத்தை தூக்கி போடுறாரு. அப்புறம் அவர் க கழுத்துக்கு போட்டிருந்தாரு அதெல்லாம் தூக்கி பிச்சு கீழே போட்டு போகிறாப்புல. என்ன இதெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ அவமானப்படுத்துறாங்க, எவ்வளோ பாடி ஷேமிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்கவே இல்லை. காலையில் எந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, யாராவது எனக்காக வந்து யாராவது கேட்டிங்களா நீங்கள்? ஆனால் யாருமே வந்து கேட்கல. இந்த அரோரா இருக்காளே அரோரா, ஆனால் இந்த அரோரா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சாப்பிட்டு சாப்பிட்டு எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கிறது தான் உன் வேலையே, அதுக்கு தான் எல்லாருமே குத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாமினேஷன் இருக்கிறதுனால ஏதோ ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்லி என்ன நீ டார்கெட் பண்ணுறியா? அவங்க எவ்வளோ தூரம் பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்காங்க, காலையிலேருந்து நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்றுக்கு நான் அரசனாக இருக்கும்போது நான் ஏதாவது அவங்கள எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனா அவங்கள தானே வந்து பேசிட்டு இருக்காங்க, இப்போ என்ன என் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு வன்மத்தை வந்து கொட்டிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அரோரா வந்து போட்டு பொழக்கிறாப்புல. பார்வதி என்ன இருண்ணே, அதை பற்றி தானே பேச வரோம், உங்களை வந்து அவங்க பேசுனதுக்காக அவங்க மேலே நம்ம போரே தொடுக்கலாம், அமைதியாக இருங்க, ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை சொல்யூஷனை கொண்டு வரலாம், இருங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூட்ட கூட சும்மா இருமா பாரு, நீ சும்மா வந்து இப்படி தான் பேசிகிட்டு இருப்ப, சும்மா வந்து அட்டென்ஷனுக்காக நீ ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காத, சும்மா சீன் போட்டுருக்காத அப்படின்னு சொல்லி பார்வதியும் போட்டு புழக்கிறாப்புல. அப்படியே திட்டிகிட்டே போகிறாப்புல. கூடவே வந்து நம்மளுடைய சாண்ட்ரா அவர்களும் போகிறாங்க. எல்லாத்தையும் கழட்டிட்டாரு. கழட்டிட்டாரு மீன்ஸ் உள்ள ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு தான் வந்திருந்தாரு. ஸோ அப்புறம் வந்து இவர் டாஸ்க்கை விட்டு வெளியே போகிறாரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டோம். அப்போ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவப்பட்டாரு, பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியல, அஃப்கோர்ஸ் அவருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வரும். கோவம் வந்துச்சு அப்படின்னா சொன்னதே திரும்ப திரும்ப வந்து சொல்லிகிட்டே இருப்பார். நான் முடி பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டு இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த சாண்ட்ரா கிட்ட வந்து சொ அக்கா இல்லைக்கா சும்மாலாம் சொல்லக்கூடாதுக்கா, நேற்றுக்கு என்னை வந்து அரசனா போட்டும் போதே வந்து கனியக்காவுக்கும் சபரிக்கெல்லாம் மூஞ்சி கிஞ்செல்லாம் செத்து போச்சு அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யார் இதெல்லாம் பண்ணுறதுக்கு, என்னெல்லாம் எவ்வளோ அவமானப்படுத்திருக்காங்க, எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க அந்த ஆள், ஆனால் ஒருத்தர் கூட வந்து கேட்கல, என்ன வந்து இவங்க ஜெயிலில் போடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் விட்டு நான் வெளியே போகிறேன் அப்படின்ற லெவலுக்கு வந்து போகிறாப்புல. இந்த பக்கம் பார்வதி கூட்டுக்கிட்டே வந்திருக்காரு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்குற மாதிரி இல்லை. மறுபடியும் வராப்புல. வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா வந்து மாட்டிக்கிறாங்க. ஏ ஏன்னா அவங்கள அரோரா வந்து கொஞ்சம் மோசமாக வந்து பேசிடுறாப்புல. எப்படின்னா இதுதான் உங்களுக்கு வந்து இதா, நீங்கள் வந்து ஒரு வேலையும் செய்யாமல் சாப்பிட்டுட்டு சும்மா தூங்கிட்டு சம்பளத்துக்காக மட்டும்தான் நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் எல்லாருமே நாமினேஷனில் உன்னை குத்தி வச்சிருக்காங்க. இப்போ நாமினேஷனில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறதுனால என்ன நீ குத்துன்னு நினைக்கிறியா, அப்படியெல்லாம் நீ இதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீ இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரோராவை போட்டு பொல பொலன்னு வந்து பொழகுறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறமாவது அமைதியாக இருப்பாரா அப்படின்னு கேட்டால் ம் நோ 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 வே, நான் அமைதியாவெல்லாம் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிரே இருக்கக்கூடிய ராஜாங்கம் வந்து இருக்கு இல்லையா, அந்த ஆட்கள்லாம் பயங்கர குஷியாக இருக்காங்க இவர் பேசுறதுக்கெல்லாம். குறிப்பாக வினோத் அவர்கள், அவர் ஒரு மாதிரி வந்து சிரிச்சுட்டு பார்க்குறாரு, உட்காந்துட்டு பார்க்குறாரு, படுத்துட்டு பார்க்குறாரு, சில இடங்களில் வார்த்தையை விடுறாரு. ஆனால் வார்த்தையெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி விக்ரம் வேற அவரை கண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி போய் நின்று பண்ணாரு பாருங்க, அதுதான் செம்ம ஹைலைட் அண்ட் அல்டிமேட் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் இந்த கோழி முட்டை கனியக்கா தான் காரணம், எல்லாம் குருப்பீஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதை கேட்டது கனியக்காவெல்லாம் பயங்கரமாக சிரிச்சுட்டாங்க. கனியக்கா, அரோரா எல்லாருமே சிரிச்சுட்டாங்க. சிரிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பிரச்சனை எப்படி எலாவேட் ஆகுதுன்னா, இவர் எல்லா ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு எல்லாமே போயிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பார்வதி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அரோரா கிட்டேயும் சண்டை போட்டாப்புல. அரோரா அவர்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போனால் கூட ஒன்றும் கவலைப்படவே மாட்டேன் போடாடே அப்படின்ற லெவலுக்கு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. கனியக்காவை செத்து போன பூஞ்சி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன கோழி முட்டை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாரு. ஸோ ரெண்டு வார்த்தையை கேட்டு அமைதியாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு வெளியே வந்துட்டு போயிருக்காரு. அப்போ வந்து கனியக்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா, அவர் வந்து நீங்கள் சிறையில் போடுங்க, அந்த டேப்பை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவங்க இருக்காங்களே அந்த தளபதி, அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து டேப் எடுத்துகிட்டு வராங்க. டேப் எடுத்துகிட்டு வந்து வாயில போடணும் அப்படின்னு சொன்னாக்கா முடியவே முடியாது, நான் டாஸ்க்கை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு திரும்பி உள்ளர வராங்க. உள்ளர மீன்ஸ் அந்த ராஜாங்கம் கிட்ட வந்து வராப்புல. அப்போ கனியக்கா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட அரோரா கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன அங்கே பேச்சு, என்ன அங்கே பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திவாகர் வந்து கேட்குறாப்புல. ஓகேங்களா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாரும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி கோழி முட்டை கனி இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் நீங்கள் ப்ரோமோவில் வந்து பார்த்துருப்பீங்க, கனியக்காவுக்கும் திவாகருக்கும் முட்டிக்கிச்சு. நீங்கள் ஏன் வந்து டாஸ்க்கை விட்டு வெளியே வந்துட்டு என்னை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யார்? கோழி முட்டை க கனி அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, செத்து போன மூஞ்சி அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் இந்த அருகதையே கிடையாது, உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, போக்கா நீ இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னா மரியாதையே கெட்டுரும் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திவாகர் வந்து பேசுகிறாப்புல. அது என்ன மரியாதை கெட்டுரும், எப்படி மரியாதை கெட்டுரும், மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லி கனியக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுகிறாங்க. இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, எப்படி மரியாதை கெடுத்துருவீங்க, கெடுத்துங்க பார்க்கலாம், கெடுத்துங்க பார்க்கலாம், மரியாதையை கெடுத்துங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கனியக்காவும் விடுற மாதிரி இல்லை, திவாகரும் விடுற மாதிரி இல்லை. ரெண்டு பேருக்கும் முட்டி மோதுது, அடி பிச்சுக்கின்னு போகிறானுங்க ரெண்டு பேரும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வந்து பெருசாகி போச்சு. ஆனால் இதில் என்னென்னா சாதாரணமான ஒரு விஷயம், அது வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து அழகாக வந்து பண்ணியிருக்கலாம். இந்த ஆள் எல்லாத்தையும் பண்ண சொல்லுவாப்புல, எல்லாம் பண்ணும்போதெல்லாம் அமைதியாக இருப்பாப்புல. திடீர்னு அவருக்கு வந்து மைனு ம மண்டுக்குள்ளே வந்து ஒரு ரியலைஸ் பண்ணிவிட்டு ஓகே இது தப்பாக தெரியுதே, இது வந்து வேறு மாதிரி போயிடுமோ அப்படின்னு சொல்லி யோசித்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாப்புல. அதுவும் இன்றைக்கெல்லாம் பிளாஸ்ட்னா பிளாஸ்ட், அப்படி ஒரு பிளாஸ்ட்டு. அந்த கிச்சன் ஏரியாவில் கனியக்காவுக்கும் திவாகருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. இடையில நான் தலைவராக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதன் உள்ளர வந்து பேசுகிறாப்புல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த ஆள் வந்து பேசுகிறாப்புல, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கனியக்கா சொல்கிறாங்க. திவாகர் வந்து அவருடைய நியாயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்வதி உள்ளர வராங்க. உள்ளர வரும்போது நீங்கள் எல்லாம் எதுக்காக வரீங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து கேட்குறான். ஓகேங்களா, எஃப்ஜே கேட்குறான். எஃப்ஜே சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள். கனியக்கா பிரச்சனை நீ எதுக்கு உள்ளர தூர்ற, திவாகருடைய பிரச்சனை நீ எதுக்கு உள்ளர போற, ஏன்னா பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்களோ திவாகருக்கு அப்படின்னு கூட வந்து வச்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து திவாகர் பேசுனது இன்வேலிடான ஒரு விஷயம்தான். ஓகே, இது வந்து ராஜாங்கம் டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல அரசியாக இருக்கிறது வந்து பார்வதி. ஸோ அவங்களுக்கும் தெரியும் என்ன பிரச்சனை அப்படின்றது. ஸோ அவங்களும் வந்து என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமோ அதை நான் கொடுத்துருக்கணும். ஸோ நீங்கள் சண்டை எப்படின்னா போட்டுக்கோங்கடா, நான் என்ன சொல்ல வந்தனோ அதை மட்டும் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க இருந்தாங்க. இல்லை இல்லை நான் வந்து தலைவர், நான் தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நீ தலைவராக பேசுறியா, சரி தம்பி நீ பேசிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்புறம் ரூம்குள்ளே போகிறாங்க. பெட்ரூம்குள்ளே போகும்போது அங்கே போய் பேசும்போது அப்பயும் பார்வதி வராங்க. அப்பயும் இவங்க வந்து அதை தான் சொல்கிறாங்க, இல்லை இல்லை முடியவே முடியாது, நீ கிளம்பி போ, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகரும் இந்த விஷயங்கள்லாம் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நேற்றுக்கு இருந்து இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, கனியக்கா வந்து துணை போயிட்டுருக்காங்க, செத்துப்போன மூஞ்சின்லாம் வந்து சொல்கிறாங்க, அதே மாதிரி என்ன கோழி முட்டை கனியெல்லாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கனியக்கா வந்து தன்னுடைய வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்கிறது, இப்போ நம்மளுடைய சபரிநாதன் சொல்லவே தேவையில்லை, என்னென்னமோ பேசி அப்படி இப்படி ஒரு முடிவு பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து வரப்போகிறாங்க. அவர் வந்து அந்த டாஸ்க்கை வந்து தொடர போகிறாரா இல்லை தொடராமல் இருக்க போகிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் எனி how Diwakar அவர்கள் இன்ஸ்டண்ட்டாக இப்படி ஒரு ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாதாரணமாக அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு கொண்டு போயிருந்திருக்கலாம். பட் அதை வந்து ரொம்ப மோசமாக எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டாப்ல. ஸோ அதனால் மறுபடியும் அந்த டாஸ்க் அப்படிங்கிறது வந்து பிளாஸ்ட் ஆகிடுச்சு. ஏன்னா மதியம் தான் பிக் பாஸ் அவர்கள் சொல்லிகிட்டே இருந்தார், திட்டிகிட்டே வந்திருந்தார், கொஞ்சம் எல்லாம் ஸ்போர்ட்டிவாக எடுத்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி. பட் இவங்க வந்து எல்லாத்தையும் பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. இது ஒரு டாஸ்க், இது என்டர்டைன் மூலிமா வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ற எந்த வித ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் வெஞ்சன்ஸில் தான் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடியுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன் இதுக்கான ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.